ஆந்தைகள் இரவில் பார்ப்பது எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஆந்தைகள் இரவில் சஞ்சரிப்பவை. அவற்றை இரை வேட்டையாடும் ராஜாளி கழுகுகளின் இனத்தை சேர்ந்ததாக பிரித்திருக்கிறாங்க. தென் துருவம் சில தீவுகள் தவிர உலகெங்கிலும் ஆந்தைகள் வந்து இருக்கிறது. ஆந்தைகளில் வந்து மிக சிறியது 18 சென்டிமீட்டர் நீளமும் மிக பெரியவை 60 சென்டிமீட்டர் நீளமும் வந்து இருக்கிறது. ஆந்தையின் உருவ அமைப்பு பார்த்திங்கன்னா தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உள்ளது. பெரிய தலை, வட்ட முகம், முன்னோக்கி நீட்டி கொண்டிருக்கும் பெரிய கண்கள் பார்த்திங்கன்னா சிறிய வளைந்த மூக்கும், சில ஆந்தைகளுக்கு தலை மீது இரு கொம்புகள் வந்து இருக்கிறது. அவை வந்து இறகுகளால் வந்து ஆனது. இந்த உலகில் வந்து மொத்தம் 200க்கும் அதிகமான ஆந்தை இனங்கள் வந்து உள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 33 வகையும், குறிப்பாக தமிழகத்தில் 15 வகையான ஆந்தை இனங்களும் வந்து இருக்கிறதா. ஆந்தைகளில் வந்து வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா குறித்து பல தவறான கருத்துக்களை கூறப்பட்டு வருகிறது. அதில் ஒரு முக்கியமான கருத்து தான் ஆந்தைகளுக்கு பகலில் வந்து கண் தெரியாது என்பது. ஆந்தையின் கண் பகுதி பார்த்தீங்கன்னா அதன் தலையில் சுமார் 25% ஆக்கிரமித்துள்ளதாம். இதன் காரணமாக எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் துல்லியமாக இதனால் வந்து பார்க்க முடியும். ஆந்தைகளுக்கு வந்து பகலை விட இரவில் வந்து கண் மிக நன்றாக தெரியுமாம். மனிதனின் கண்களை விட ஆந்தையின் கண்களுக்கு சில சிறப்பான அம்சங்கள் வந்து இருக்கிறதாம். நாம் எப்படி பார்க்கிறோம்? பார்க்கப்படும் பொருள் வந்து கண்ணில் வந்து லென்ஸ் மூலம் வந்து மையப்படுத்தப்பட்டு வந்து ரெட்டினா கண் திரை அதாவது மீது வந்து தலைகீழாக விழும். ரெட்டினாவில் தலைகீழாக விழும் உருவம் நரம்புகள் மூலம் வந்து மூளைக்கு எடுத்து செல்லப்பட்டு அவை மீண்டும் வந்து நேர் உருவம் பெறுகிறது. ஆந்தையின் கண்களில் உள்ள வந்து லென்ஸுக்கும் வந்து ரெட்டினாவுக்கும் இடையில் உள்ள தூரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடையதை விட அதிகம். இதனால் தான் வந்து ரெட்டினாவில் விழும் உருவம் பெரிதாக இருக்குமாம். ஆந்தையின் கண்ணில் வந்து வெக்டைன் என்று ஒரு ஸ்பெஷல் உறுப்பு இருக்கிறது. அது வந்து வெவ்வேறு தூதரகங்களுக்கு தகுந்தவாறு வந்து போக்கஸ் வந்து செய்யும் திறமை உடையதாம். மேலும் வந்து ரெட்டினாவில் வந்து மெல்லிய கம்பி வந்து போல ஒரு கோணங்கள் போல நுண் பகுதிகள் இருக்கும். இது வந்து ஆந்தையின் கண்ணில் வந்து நமக்கு இருப்பவை விட 5 மடங்கு அதிகமாம். நம்மளுடைய கண்ணில் வந்து ஒரு சதுர மீட்டருக்கும் 2000 என்றால் வந்து ஆந்தையின் கண்களில் பார்த்தீங்கன்னா 10,000 இருக்கும். இதனால் தான் நம்மளை விட ஆந்தைக்கு 5 மடங்கு அதிகம் பார்வை திறன் வந்து இருக்கிறது. இது தவிர ஆந்தையின் கண்ணில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த சிவப்பான பொருள் ஒன்றால் வந்து ஒளிக்கூர் உணர்வு அதிகப்படுத்தப்படுகிறது. ஆந்தையின் கண்ணில் வந்து மணி மிக அதிகமாக விரிவடையும் தன்மை கொண்டது. இதனால் மிக லேசான ஒளிர்கதிர் கூட இதன் கண்ணில் நுழைய முடியும். இப்போது புரிகிறதா ஏன் ஆந்தைகளால் வந்து இரவில் நன்றாக பார்க்க முடிகிறது என்று? ஆந்தைகளால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய கழுத்தை 270 டிகிரி கோணத்தில் வந்து சுழற்ற முடியுமா. இது தவிர அதன் செவிப்புலனும் மிக துல்லியமாக இருக்குமா. மேலும் எவ்வித ஓசையும் இல்லாமல் அவற்றால் பறக்க முடியுமா. சில ஆய்வுகளின் மூலம் பார்த்தீங்கன்னா ஆந்தைகள் ஒரு நாளில் 4 முதல் 6 எலிகள் வரை வேட்டையாடுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இப்படி விவசாயத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் எலிகளை அதிகப்படியாக ஆந்தைகள் அழிக்கிறதால் தான் ஆந்தைகளை விவசாயிகளின் நண்பன் என்றும் சொல்கிறாங்க.
ஆந்தைகள் மனிதனுக்கு நோய்களை உருவாக்கும் கிருமிகளையும் உயிரினங்களையும் பெருக விடாமல் உணவாக உட்கொள்கிறது. இதனால ஆந்தைகளை வந்து மனிதனின் நண்பன் என்று சொல்கிறாங்க.
இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.